சாப்பிடும் போதுங்க நம்ம எப்பயுமே பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வாய் தண்ணி ஒரு வாய் சாப்பாடு, ஒரு வாய் தண்ணி ஒரு வாய் சாப்பாடு, இப்படி சாப்பிட்றாங்க. யார் யாரெல்லாம் சாப்பிடும் பொழுது தண்ணி குடிச்சு குடிச்சு சாப்பிட்றீங்களோ உங்கள் உடம்புல அவ்வளோ நோய் உங்ககிட்ட தான் இருக்கும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு செரிமானம் ஆகாது, கண்டிப்பாக ஆகாது. இது வந்து ஒரு சயின்ஸுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ட சாப்பாட்டை உங்கள் வயிற்றுக்குள்ளே செரிமானம் பண்ணணும் அப்படின்னா வயிற்றுல மிக்சியோ கிரைண்டரோ அருவாமனையோ கத்தியெல்லாம் கிடையாதுங்க. நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோங்க. வயிற்றுக்குள்ள ஹைட்ரோகுளோரிக் ஆசிட்டுங்கிற ஆசிட் உற்பத்தி ஆயிருக்கணும். அது உற்பத்தி ஆயிருந்தா பத்தாதுங்க, அதுக்கு வீரியம் இருக்கணும். அப்போ அந்த வீரியம் தான் அந்த ஆசிட்டை எடுத்து இப்படி இந்த மொபைல் மேலே ஊற்றுனா, மைக் மேலே ஊற்றுனா ஓட்டையாயிருங்க. அவ்வளவு ஆசிட், அதாவது அது ஆசிட் வீரியம். அந்த வீரியம் நீங்கள் தண்ணி குடிச்சீங்கன்னா நீர்த்து போயிடும். மறுபடியும் அது வீரியம் அதிகமாகிறதுக்கு குறைந்தபட்சம் அரை மணி நேரம் ஆகும். ஸோ தண்ணி குடிச்சிங்கன்னா அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சாப்பிடணும். சாப்பிடும்போது தண்ணி குடிக்கக்கூடாது. சாப்பிட்டு முடிச்சு அரை மணி நேரத்துக்கு பிறகு தான் தண்ணி குடிக்கணும். உடனே அடுத்த கேள்வி சடனாக வருங்க. உங்கள் மைண்டில் தோன்றது, உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குதுங்க. விக்குச்சுன்னா என்ன பண்ணுறது, சிக்குச்சுன்னா என்ன பண்ணுறது, பொறையேறுச்சுன்னா என்ன பண்ணுறது? இந்த மூணு கேள்விக்கு நான் அர்த்தம் சொல்லி விளக்கம் சொல்லிடுறேன் பாருங்க. விக்குது, சிக்குது, புறையேறுது. பாருங்க, சொல்லுவாங்க, யாரோ உள்ள சாப்பிடும் போது தான் நினைப்பாங்களா, யாரோ நினைக்கிறாங்க. யாரெல்லாம் உங்களை நினைக்கலைங்க, நீங்க சாப்பாட்டை நினைக்கல. பாருங்க, இந்த மூணுமே சாப்பாட்டை கவனிச்சு சாப்பிட்றவங்களுக்கு நடக்காது. விக்குது, சிக்குது, புறையேறுது, இந்த மூணுமே சாப்பாட்டை கவனிச்சு சாப்பிட்ற யாருக்குமே நடக்காது. உங்க கேள்வி மூணு கேள்விக்கு விட வந்தாச்சாங்க. அடுத்ததுங்க, காரமா இருக்குது, உப்பா இருக்குது, புளிப்பா இருக்குன்னா என்ன பண்றது? காரத்தை கம்மி பண்ணி தான் சாப்பிடணும். தண்ணி தேவைன்னா உங்க உடம்பு ஒரு சிம்டம் நமக்கு கொடுக்குங்க, அதுக்கு பேரு தாகம். தாகம் வந்தா தண்ணி குடிங்க. காரமா இருக்குன்னா காரத்தை கம்மி பண்ணுங்க, ஒரு எண்ணெயை ஊற்றிக்கிங்க, அல்ல சாப்பாட்டை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிங்க. உப்பா இருக்குதா உப்பை கம்மி பண்ணி சாப்பிடுங்க. உப்பு சாப்பாட்டில் உப்பு போடாமல் சமைங்க. தேவைப்படும் போது சாப்பிடும்போது தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கங்க. ஒருத்தருக்கு எச்சா இருக்கும் உப்பு, ஒருத்தருக்கு கம்மியாக இருக்கும். நாம் சமைக்கும் போது உப்பு போட்டு சமைச்சிட்டோம் அப்படின்னோம்னா, ஸோ உடல் உடல் அமைப்புக்கு தகுந்த மாதிரி வாத பித்த சிலத்து அடிப்படையில் சில பேர்த்துக்கு உடல் அமைப்புகள் ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அப்போ உப்புனுடைய அளவு எச்சு கம்மி இருக்கும். ஸோ அதனால் குழம்புலையோ சாப்பாடுலையோ உப்பு போடாமல் சமைச்சிருங்க. உப்பை தனியாக எடுத்து வச்சிருங்க, அவங்க தேவையான அளவு போட்டுக்குவாங்க. ஏன்னா ஆளுக்கு ஆள் அது மாறுபடும். எங்கள் வீட்டில் எப்பயுமே அப்படித்தாங்க. இப்போ எனக்கு உப்பு ஜாஸ்தியாக இருக்கும், இவங்களுக்கு என்னங்க உப்பே இல்லைங்கம்பாங்க. அது உடலுக்கு தகுந்த மாதிரி அது மாறுபடுங்க.
ஸோ அப்போ நாம் சுவை தேவைப்படுது அப்படின்னா, சுவை எச்சா இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாம் அதை ஆல்டர் பண்ணிக்கணுமே தவிர அதற்கு தண்ணி குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை இந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள தாகம் எடுத்துச்சுன்னா நீங்கள் தண்ணி குடிக்கலாம். ஆனால் இரைப்பையில் போய் அந்த தண்ணி செரிமானத்தை தொந்தரவு பண்ணாத அளவுக்கு கொஞ்சமாக குடிச்சுக்கணும். சில பேர் குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பும் போதுங்க தண்ணியை ஊற்றி ஊற்றி சாப்பாட்டை உள்ள தள்ளி தள்ளி அனுப்பிச்சி விடுவாங்க. அப்படிலாம் சாப்பிடவே கூடாது. நீங்கள் தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தாங்க சாப்பிடணும். சாப்பிடும்போது தண்ணி குடிக்கவே கூடாது. சாப்பிட்டு முடிச்சு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி உதட்டை மூடி யார் யாரெல்லாம் பல்லுக்கு நல்லா வேலை கொடுத்து மென்று சாப்பிட்றீங்களோ, நொறுங்க தின்றால் நூறு வயதுன்னு சொல்கிறாங்க. பல்லுக்கு வேலை கொடுக்கணுங்க. யார் யாரெல்லாம் பல்லுக்கு வேலை கொடுத்து சாப்பிட்றாங்களோ, நல்லா மென்று சாப்பிட்றாங்களோ தொப்பையே வராதுங்க. சாப்பிட சாப்பிட உதட்ட மூடி நல்லா பல்லுக்கு வேலை கொடுத்து நீங்கள் மென்று சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட சாப்பிடவே ஏப்பம் வரும். தும்மல், இருமல், வாந்தி, பசி, கொட்டாயி, ஏப்பம், கண்ணீர் வருது, மூக்கில் சளி வருது, யூரின் வருது, டாய்லெட் வருது. இந்த மாதிரி உடம்புல ஒரு இந்த பதினாறுமே ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு தெரிஞ்சாலே நம்ம ஆரோக்கியமாயிடலாங்க. ஆரோக்கியத்தில் நாம தான் நம்பர் ஒன்றுங்க. நம்மளை யாரும் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இங்கே யாருக்காவது தும்மல் வருதாங்க? இல்லைங்க. இப்போ ஒற்றை கிட்ட அடித்தாங்கன்னா என்ன வருங்க? தும்மல் வரும். ஏன் தும்மல் வந்துச்சுங்க? இந்த கழிவு உள்ளே போயிடுச்சு, உடம்பு என்ன பண்ணுதுங்க? கழிவை வெளியே தள்ளுறதுக்கு நுரையீரல ஹிஸ்டமைங்கிற அந்த தும்மல் சுரப்பியை தூண்டி விட்டு அதை வெளியே தள்ளுதுங்க. அப்போ தும்மல் வந்தது நல்லதா கெட்டதா? சில பேர்த்துக்கு அஞ்சு தும்மல் தும்முனா வெளியில வந்துடும் அந்த சளி. சில பேர்த்துக்கு ஐம்பது தும்மல் தும்முனா தான் வரும். ஏற்கனவே உள்ள சேர்த்து வச்சதையும் சேர்த்து வெளியில் தள்ளும். அப்போ இன்னைக்கு பொது பரவலாக தும்மலை எல்லாரும் என்னன்னு சொல்லி வச்சிருக்காங்க? அலர்ஜி, நோய் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இந்த தும்மலை நாம நோயை நினைச்சு மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்க, தும்மலை நிறுத்திட்டீங்க. இப்போ இந்த உடம்புக்கு அவ்வளோ அறிவு இருக்குதுங்க. நீர் வச்சு வெளியே தள்ளுங்க. இதையும் நீங்க நோயை நினைச்சு மருந்து மாத்திரை சாப்பிட்டுருவீங்க, கெட்டி பண்ணி வெளியில தள்ளும். இதையும் நீங்க நோயை நினைச்சு மருந்து மாத்திரை சாப்பிடுவீங்க, இருமல் வச்சு அதை நல்லா வெளியில தள்ளுங்க. இதுக்கும் நீங்க மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா வீசிங் வரும். வீசிங்க்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா ஆஸ்துமா வரும். ஆஸ்துமாவுக்கு நீங்க மருந்து மாத்திரை சாப்பிட்டீர்கள் என்றால் டிபி வரும். தும்மலை கம்முன்னு விட்டுருந்தீங்கன்னா தும்மலோட போயிருக்குங்க. அப்போ சளி பிடிச்ச நேரங்களில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாருங்க, சளி பிடிச்ச நேரங்களில் எப்பயுமே சளி வெளியேறுவதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். சளி பிடிச்சனா எப்படி இருக்குதுங்க? கொஞ்சம் டயர்டாக உணர்றீங்களா? ஒன்றுங்க. ரெண்டுங்க, அதாங்க. அப்போ ஓய்வு கேட்குதுங்க. அப்போ டயர்டாக இருக்கும்போது உடம்பு என்ன கேட்குதுங்க? ஓய்வு. ஸோ ஓய்விடுங்க. ரெண்டுங்க, சளி பிடிச்ச நேரங்களில் நாம் ஃப்ரூட்ஸு மற்ற இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சாப்பிடாம கொஞ்சம் காரத்தன்மையை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். ஏன்னா காரம் சாப்பிட்டு உடம்புல ஒரு சுவைக்கு ரெண்டு உறுப்பு வேலை செய்யும். காரங்கிற சுவை தான் லங்ஸை இயக்கும், காரங்கிற சுவை தான் பெருங்குடல் இயக்கும். நுரையீரலுடைய துணை உறுப்பு தான் பெருங்குடல். காரங்கிற சுவைக்கு லங்ஸும் பெருங்குடலும், அதாவது நுரையீரலும் பெருங்குடலும் இயக்கக்கூடிய ஆற்றல் காரங்கிற சுவைக்கு. அப்போ காரம் கொஞ்சம் அந்த டைமில் சேர்த்துட்டீங்கன்னா அந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். அந்த சமயங்களில் கொஞ்சம் காரத்தினுடைய தன்மையை அதிகப்படுத்திக்கணும். ரெண்டு, உணவுகள் ஆறிப்போன உணவுகளை சாப்பிடக்கூடாது. ஆறி போயிருந்தாலும் அதை லேசாக சூடு பண்ணி கொஞ்சம் சூடாகவே சாப்பிடணும். அந்த சளியை வெளியேற்றுறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். சளி பிடிச்ச நேரங்களில் டயர்டாக உணராமல் கொஞ்சம் ஓய்வு எடுங்க. உடம்பு ஓய்வு கேட்குதுங்க. டயர்டாக இருக்கிறீங்க அப்படின்னா அப்போ ஓய்வு கேட்குதுங்க. ஸோ ஓய்வு கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் நார்மலாயிருங்க, சத்தியமாக நார்மலாயிருங்க. அதான் உடலை பற்றின ஒரு புரிதல் பாருங்கள். மிக்சியை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், கிரைண்டரை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், நடிகரை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், நடிகையை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், அரசியல் தெரிஞ்சுக்கிறோம், எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் உடம்பு பற்றி, உடம்புக்கு நமக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி உடம்பு பற்றி மட்டும் எனக்கு என்ன அப்படின்னு இருக்கிறோம். உடல் இயக்கங்கள் நமக்கு தெரியணுங்க. இந்த உடம்போட தான் நம்ம இத்தனை வருஷம் வாழ்கிறோங்க. அப்போ அந்த உடம்பு வந்து என்ன பண்ணுது, ஏது பண்ணுது, இந்த உடம்புக்கு என்னென்ன கொடுக்கணும், என்னென்ன கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க.